டோலர்களே, இந்த வீடியோ யாரோட மனதையும் புண்படுத்துறது நோக்கமில்ல பாத்துங்க. அதையும் மீறி எந்த டோலரோட மனதாவது புண்பட்டா அதுக்கு கம்பெனி பொறுப்பு இல்ல.
மனதை இதமாக்கும் காலை வெயிலின் அமைதியும் இசைதான். காலையில் வைரங்களாய் மின்னும் பனித்துளியின் ஒளியும் இசைதான்.
பார்த்து கொண்டிருப்பது தேன் அண்டா. அந்த புரோகிராமில் பழைய காலத்து பாடல்களை நாங்களே எழுதியது போல் பேசி பாட்டு போடுவோம். ஆனால் இந்த வீடியோவில் இப்போது இருக்கக்கூடிய பரதேசிகள் செய்யும் டார்ச்சர்களை உங்களுக்கு காட்டப் போகிறோம். முதலாவதாக விரல்களின் நடுவே புது விரல் போலே சில நொடி வாழ்கின்ற ஆறாம் விரல்.
என்ன இது பாட்டு வரி மாதிரி இருக்கு?
பாட்டு வரிதான், ஆனா அழகான வரி. அந்த பாட்டில் வரக்கூடிய தம்மை பற்றிய ஒரு அருமையான சீன்.
இந்த கண்களில் நீ காட்டும் பொய்யான கோபமும் இசைதான். ரோஜா பூ இதழில் சிந்தும் ஒவ்வொரு முத்தமும் இசைதான். உன் அருகில் நான் சுவாசிக்கும் உன் மூச்சு காற்றும் இசைதான். என் வாழ்வில் உன்னுடன் ரசிக்கும் காட்சிகள் அத்தனையும் இசைதான்.
பிரியாணிக்கு தேவை இறைச்சி, எதிரில் வருபவரை முறைச்சி, பாகிஸ்தானிலே கராச்சி.
ஏமா எதுக்குமா போட்டு பண்ணிட்டு இருக்க?
உன்னுடன் நடக்கும் பொழுது என் நிழலோடு கலக்கும் உன் நிழலும் இசைதான். உன்னை ரசிக்க வைத்த உன் கூந்தலை வருடும் தென்றலும் இசைதான்.
தீபாவளிக்கு பொங்கல் சாப்பிடலாம், ஆனால் பொங்கலுக்கு தீபாவளியை சாப்பிட முடியுமா? அதுபோலத்தான் வீடியோ என்பது வீடியோவாக இருக்கலாம், அது ஆடியோவாக மாற்ற முடியுமா?
என்னம்மா அது?
வீடியோ முடிந்து விட்டது, எல்லாம் வீட்டுக்கு போங்க.
அது சொல்லிட்டு கிளம்புமா. என்ன பேச?
அடுத்த ஒரு தேன் அண்டால உங்களை சந்தி.